அம்மாவோட ஆசையும் அருளும் அமைதியும் நிம்மதியும் வளர்ச்சியும் கவலையும் அற்று அமைதியோடு வாழ்க்கை நடத்துவதற்கு அம்மாவோட அருளும் ஆசையும் உண்டு. ஓம் சக்தி.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.
ஓம் சக்தி. 1008 போற்றி மலர்கள். மந்திரம் 16. ஓம் வில்லென புருவம் கொண்டாய் போற்றிவோம். அன்னையின் நெற்றியில் உள்ள இரண்டு புருவங்களும் வளைந்த இரண்டு வில்களைப் போல் அமைந்து அழகு தருகின்றன. புருவங்கட்கு வளைந்த இரண்டு வில்களை உவமையாக சொல்வது கவி மரபு. ஓம் சக்தி. ஓம் சக்தி. 1008 போற்றி மலர்கள். மந்திரம் 17. ஓம் கயலென கண்ணிரண்டு உடையாய் போற்றிவோம். கயல் என்றால் மீன். அன்னையின் கண்கள் இரண்டும் அங்கும் இங்கும் பாய்ந்து செல்லும் இரு மீன்களைப் போல காணப்படுகின்றன. மீன்கள் தாம் பெற்ற மீன் குஞ்சுகளை பார்வை மாத்திரத்தில் வளர்த்து வருமாம். அதுபோலவே தன் கண்களால் உலகத்து மாந்தரை வளர்ப்பது பற்றி மதுரை தேவியை மீனாட்சி என்பர். அழகு வெள்ளத்தில் நீந்தும் அன்னை ஆதிபராசக்தியின் கண்கள் மீன்களைப் போல காணப்படுகின்றன. ஓம் சக்தி.
ஓம் ஓம் சக்தியே. ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அடிகளார் அவர்களின் திருவடிகளே சரணமம்மா.
குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் ஓம் சக்தியே. பேரருள் ஒளிவடிவ பேராற்றலான ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் திருவடிகளை வணங்கிடுவோம். ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. அவதாரமாகி வந்த ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அம்மா அவர்களின் திருப்புகழ் பல்லாண்டு பல்லாண்டு நீடு நிலைத்து வாழ ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களும் அவர்களின் திருக்குடும்பமும் எல்லா நலமும் வளமும் பெற ஓம் ஓம் சக்தியே. இயற்கை தெய்வங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று அருள் புரிய வேண்டும். ஓம் சக்தியே.
ஓம் சக்தி.
மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐக்கனை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
ஓம் சக்தி.